வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Mansoor Ali Khan versus Trisha, இந்த விவகாரத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். mansoor ali khan vs Trisha, இந்த விவகாரம் தான் இப்போ விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. இது ஆரம்பித்த இடம் சின்னதுங்க, ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு விதை எப்போ யார் போட்டான்றதை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு, எதுக்கு தமிழ்நாடு முழுக்க இதை பற்றி திரும்ப மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும் மக்களே. நடிகர் mansoor ali khan அவர்கள் இருக்காங்களே, இவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அதாவது கற்பழிக்க விட மாட்டாங்க, இதை லியோலியே பேசலான்னு பார்த்தேன், ஆனால் கலகத்தை உண்டு பண்ணிடுவாங்க, நான் அதெல்லாம் சொல்ல போயிட்டு அவங்க என்ன வெட்டி போட்டுருவாங்க, அதனால் அதை பேசாமல் விட்டுட்டேன். அதை நான் இப்போ சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, த்ரிஷா கூட நடிக்க போகிறோம், பெட்ரூம் சீன்லாம் இருக்கும், Leo படம் சார்ந்து சொல்கிறாப்புல, தூக்கி கட்டில் குஷ்பு ரோஜாவை போட்ட மாதிரி போடலாம் அப்படின்னு நினச்சேன். 150 படத்தில் நாம் பண்ணாத ரேப்பா, நம்ம பண்ணாத அட்டூழியமா, வில்லனாவே போட மாட்றாங்கப்பா அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் ஆதங்கத்தை கொட்டியிருந்தாருங்க. நகைச்சுவைன்ற பேரில் அவர் கொட்டின ஆதங்கம் இது. ஆனால் நகைச்சுவைன்றது எல்லா தரப்பும் ரசிக்கிறதா இருக்கணும், யாரை சொல்கிறாரோ அவங்களும் சேர்ந்து ரசிக்கிறதா இருக்கணும். பட் இந்த விஷயத்தில் அவர் யாரை சொல்லியிருக்காரு, த்ரிஷா அவர்கள் சார்ந்து. அவங்க இதை சுத்தமாக ரசிக்கவே இல்லை, கடுப்பாயிட்டாங்க. அங்கங்கே அந்த வீடியோ சர்க்குலேட் ஆகி இவங்க வரைக்கும் போயிருக்கு. த்ரிஷா அவர்கள் இதுக்கு சமூக வலைதளத்தில் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்னை பற்றி மன்சூர் அருவருப்பாக பேசியிருக்காரு, ஆணாதிக்க மனநல, மரியாதை குறைவு, பாலின பாகுபாடு, இது எல்லாத்தையும் அவரோட பேச்சில் பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ கேவலமான ஒருத்தரோடு நல்ல வேளை நான் நடிக்கலை, இனிமேல் நடிக்கவும் மாட்டேன். அவங்க நடிக்கலைன்னு சொல்றது Leo படத்தில் இவங்களுக்கும் இவருக்கும் காம்பினேஷன் சீக்வன்ஸே இருக்காது, ஓகேவா, அதை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. மன்சூரை போன்றோர் மனித சமூகத்துக்கே இழுக்குன்னு எந்த அளவுக்கு கடுமையாக தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ண முடியுமோ பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறமா இவங்களுக்கான ஆதரவு கருத்துக்களும் மன்சூர் அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பு கருத்துக்களும் வலுக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக நடிகர் சிரஞ்சீவி அவர்கள், லோகேஷ் கனகராஜ் அவர்கள், மாளவிகா மோகனன் அவர்கள், சின்மய் அவர்கள்னு பல பேரும் இவங்களுக்கு ஆதரவாகவும் அவருக்கு எதிராகவும் பதிவுகளை இட ஆரம்பிச்சாங்க. தமிழக டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் பரிந்துரைச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் எதிர்ப்பு இந்த அளவு வலுக்க வலுக்க விவகாரம் அப்படியே பெருசாக மாற ஆரம்பிச்சது. என்ன பரிந்துரைச்சாங்கன்னா, மன்சூர் அவர்கள் மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்ட்டு ஒரு பர்டிகுலர் ஐபிசி செக்ஷனையும் மென்ஷன் பண்ணி தேசிய மகளிர் ஆணையம் நம்ம தமிழ்நாடு டிஜிபிக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த விவகாரம் சூட்டோட சூடாக போயிட்டு இருக்க அதே நேரம் mansoor ali khan அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தாருங்க. அவரோட சமூக வலைதள பக்கத்தில் வெளியான விளக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சாராம்சம் என்னன்னா, எவனோ கொம்பு சீவி விட்டுருக்கான், ஆதங்க காமெடியாக தான் நான் அப்படி சொன்னேன், நடிகைகளுக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்குறவனா சக நடிகைகளுக்கு, த்ரிஷாட்ட தப்பாக கட் பண்ணி யாரோ காமிச்சிட்டு இருக்காங்க நான் பேசினதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த ஷோட ஆரம்பத்தில் சொன்னேன்னா அவர் என்னென்னலாம் சொன்னார்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடிட் பண்ணப்பட்டதில்லை. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் தான் நான் அப்படியே சொல்லியிருந்தேன். ஆனால் இவர் மென்ஷன் பண்ணுறது தப்பாக எடிட் பண்ணி காமிச்சதா சொல்கிறாரு. எடிட்டில் நீங்கள் சொல்கிற விஷயங்களை கட் பண்ணி கட் பண்ணி ஜம்ப் தெரிஞ்சிடும், ஓகேவா, சேர்த்து காட்ட முடியும். ஆனால் நம்ம சொல்கிற வார்த்தைகள் இருக்குல்ல, அதில் திருப்பி ஏற்படுத்த முடியாது. அந்தந்த வார்த்தைகளுக்கு அவங்கவுங்க தான் பொறுப்பு. விவகாரம் இன்னும் பெருசாக மாறவே நடிகர் சங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல பேரும் கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா end of the day Trisha அவர்களும் நடிகை தான், mansoor ali khan அவர்களும் நடிகர் தான். ஸோ ரெண்டு பேரும் நடிப்புன்ற ஒரு விஷயத்தில் வராங்க. அதுக்கு தனியாக சங்கமே வேறு இருக்குது. அந்த சங்கம் சார்ந்த விமர்சனங்கள் எழறத அந்த சங்கம் தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த அறிக்கையை வெளியிட்டது நடிகர் சங்கம் தான். இதில் mansoor ali khan அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு படி மேலே உங்களை சஸ்பெண்ட் பண்ணால் என்ன, இதுவும் எங்களுக்கு தோணுதுன்ற மாதிரி சில வரிகளில் உள்ள இடம் பிடிச்சிருக்கு. இந்த கண்டன அறிக்கையில் என்னென்ன விஷயங்களா இருக்குன்னு இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. மூத்த நடிகர் திரு mansoor ali khan நடிகைகள் பற்றி ஒரு பேட்டியில் பேசிய வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தோம். திரைத்துறையில் பெண்கள் நுழைவதும் சாதிப்பதும் இன்னமும் சவாலாகவே இருக்கும் இன்றைய சூழலில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு சாதித்து வரும் நடிகைகளை பற்றி இப்படி மோசமான கருத்துக்களை தெரிவித்தது என்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. தென்னிந்திய நடிகர் சங்கம் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட நடிகைகள் உடன் நிற்கும். சக நடிகர்களை பற்றி நகைச்சுவை என்ற பெயரில் தரக்குறைவாக பேசிய திரு mansoor ali khan அவர்களை தென்னிந்திய நடிகர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதிர்ச்சியுறும் அவரது இப்போக்கு கவலையையும் கோபத்தையும் உண்டாக்குகிறது. ஒரு நடிகராக, இயக்குனராக, தயாரிப்பாளராக பொறுப்புணர்ந்து பேச அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். மக்களால் கவனிக்கப்படும் பிரபலங்களாக இருக்கும்போது தான் உதிர்க்கும் கருத்துகளும் வார்த்தைகளும் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை உணர்வின்றி அவர் பேசியது மிகவும் தவறாகும். எந்த ஊடகம் முன்பு அவர் பேசினாரோ அந்த ஊடகம் முன்பே உண்மை மனதுடன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டுகிறோம். இக்கீழ்ச்செயல் காரணமாய் தன் தவறு உணர்ந்து மனம் வருந்தி உண்மையாக பொது மன்னிப்பு கூறும் வரை அவரை சங்கத்தில் இருந்து ஏன் தற்காலிகமாக நீக்கம் செய்யக்கூடாது என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் கருதுகிறது. இந்நிகழ்வினை உதாரணித்து வரும் காலங்களில் மற்ற நடிகர்களும் பொதுவெளியில் கருத்துக்கள் பகிரும்போது கவனமாய் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இந்த தனிநபர் விமர்சனம் மட்டுமல்லாது வெகு நாட்களாக பொது ஊடகங்களில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல பொய்க்கதைகளையும் திருத்த நிகழ்வுகளையும் பொழுதுபோக்கு என்ற பெயரில் பரப்பி பரபரப்பை உண்டாக்கி கொள்கின்றனர். இதில் சோகமும் கோபமும் இத்துறை சார்ந்தவர்களே அவற்றை தொகுத்து வழங்குவதுதான். மென்மையுள்ளம் படைத்தவர்கள் என்பதனால் ஒவ்வொரு முறையும் நடிக சமுதாயத்தினர் இலக்காக்கப்படுவது இனியும் நிகழாது.
தீவிரமான எதிர்வினைகள் சாத்வீகமான முறையில் தொடுக்கப்படும் என்பதையும் தென்னிந்திய நடிகர் சங்கம் இந்த சூழலில் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த அறிக்கை வெளியான கையோடு mansoor ali khan அவர்கள் திரும்ப செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு பண்ணிட்டாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த மனுஷன் அவ்வளோ விஷயங்களை சொல்ல போயிட்டு த்ரிஷா அவர்கள் சார்ந்து பூகம்பமாக மாறிச்சு. இப்போ திரும்ப செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு போல இருக்கு. பட் அங்கே நடந்தது என்னன்னா, நிறைய மெகா சர்ச்சைகளுக்கு அடித்தளம் போட்டு வந்துட்டார். இதுக்கு அந்த பிரஸ் மீட் நடக்காம இருந்திருக்கலாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா நிறைய நடந்திருக்கு உள்ள. இந்த தேசிய கீதம் இருக்குல்ல, இதுக்கு இவர் அவமரியாதை பண்ணிட்டாரு, தேசிய கீதத்தை ஒருத்தர் எப்படி பாடக்கூடாதோ அப்படிலாம் பாடியிருக்காருன்னு அங்கே இருந்தவங்களுக்கும் இவருக்கும் மத்தியில் காரசாரமான விவாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த நடிகர் சங்கம் இருக்குல்ல, இதுக்கு இவர் கெடு கொடுத்துருக்காரு. நடிகர் சங்கம் இவர் சார்ந்து கண்டன அறிக்கை வெளியிட்டாங்க. பட் இவர் நடிகர் சங்கத்தை பக்கம் திருப்பி விட்டு அதான் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கான உத்தமங்களான்ற மாதிரி சில வார்த்தைகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் என்னென்னலாம் பேசினார் அந்த குறிப்பிட்ட ப்ரெஸ் மீட்டில், அந்த தேசிய கீதம் அப்படின்ற விஷயத்தை அவமதிச்சாரா இல்லையா அப்படின்றத இப்போ நீங்களே பாருங்க.
சார், இது என்ன இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு, என்ன ஒரு கேள்வி கேட்கல, என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கல, ஃபோன்லேயும் பேசலை, ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு இந்த மாதிரி இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்கணும். வாதி பிரதிவாதி கோர்ட்டில் ஒரு வழக்கு நடக்குது, இந்த வீடியோ கொண்டு போய் போட்டு வாதி போடுறாரு, ஜட்ஜி பார்க்குறாரு, ஆ ஆ ஆ தப்பாச்சே, ஏய் ஒன்று ஒன்று தூக்கில் போட்டு அப்படி போடுவாங்களா? இதான் நடைமுறையா? ஒரு சங்கம் நடத்துறவங்க இப்படி பண்ணலாமா? 4 மணி நேரம் நடிகர் சங்கத்துக்கு நான் டைம் தரேன். 4 மணி நேரம். நேற்று கொடுத்த ப்ரெஸ்ஸை உங்களுக்கு ரிலீஸ் பண்ணாங்கல்ல, என்ன போட்டிருக்காங்க அதில்? எல்லாத்துக்கு முன்னாடியும் அதே மாதிரி போட்டு மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு நான் மன்னிப்பு கேட்டு, என்னடா மன்னிப்பு, நான் மன்னிப்பு கேட்குற ஜாலியாடா? டேய், நடிகர் சங்கம் மிகப்பெரிய இமாலய தவறு செஞ்சிருக்கு. நான் வேணாம் அமைதி காத்துக்கிட்டு இருக்கேன். எரிமலையா குமரன் எல்லாம் துண்டக்கான துணிக்கான கோவணத்தை உருவிட்டு விட்டுரும், எல்லாம் ஓடி போயிருக்கீங்க. நடிகர் சங்கம் 4 மணி நேரத்துக்குள்ள இப்ப இங்கேருந்து எங்க போறீங்கன்னு தெரியும். எங்க போறீங்க? கலைஞர் நூற்றாண்டு விழா. நீங்க நல்லா கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நல்ல சந்தோஷமா ஆரணங்குகளை கதாநாயகிகளை தையும் தா தான் ஆட வைக்கிறதுக்கு மன்சூர் அலிகான பணையக்கடை ஆக்கிட்டு, என்னை பலிகடை ஆக்கிட்டு, என்னை கருப்பு ஆடை ஆக்கிட்டு நீங்க நல்ல பேர் எடுக்கிறீங்களா? இல்லை, இது என்ன நியாயம்? நடிகர் சங்கம் ஒரு சங்கம்னு இருந்தா ஒரு குறைஞ்சபட்சம் நீங்க உங்களுக்கும் அமைப்பு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒண்ணு வந்திருக்கு, என்னங்க இவர் எப்படி இப்படி பேசினாரு கேட்க வேணாம், நான் சொல்லியிருப்பேன்ல, நீங்களே தீர்ப்பு சொல்லி உடனே ப்ரெஸ் ரிலீஸ் பண்றீங்க. அதனால எல்லாருமே தொப்பி தூக்கி போட்ட கதையா எல்லாம் அவங்க மேல தப்பு இல்லை. மக்களுக்கு என்ன தெரியும், நான் யாரு என்னங்கிறது தெரியும். 4-5 கோடி போட்டு அவ்வளோ செலவாயிருச்சு, படத்தை நான் ரிலீஸ் பண்ண போறேன். அந்த நேரத்துல படமும் வெளியாகாத வரைக்கும் இப்ப நடிகர் சங்கம் நடிகர் சங்க தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம், நாங்கள் விநியோகித்த சங்கம், நாங்கள் திரையரங்கு வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. நான் அந்த கை வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாக உடஞ்சிருச்சு, கொஞ்சம் நகருது, லைட்டாக விலகிருச்சு. அதுக்காக இந்த 2 நாளாக ட்ரீட்மெண்ட் எடுக்க ஒரு இடம் போயிட்டேன். பார்த்தா வீட்டில் இருந்து ஃபோனு பார்த்தா ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா எல்லா லாங்குவேஜும். அந்த பொண்ணு என்னடா இது த்ரிஷா அவர் கூட நடிப்பதை நான் வெறுக்கிறேன், ஸ்க்ரீன் ஷேர் செய்வதை நான் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி ஏதோ பேப்பர் அது கொஞ்சம் என் போட்டால் நல்லதை போட்டுருக்க கூடாதாப்பா, கொஞ்சம் தேடி எடுத்து. ஆனால் சில இதில் அந்த அம்மாவோட நான் நல்லா தான் இருக்கேன். நிறைய போட்டோ பார்த்தேன். எல்லா லாங்குவேஜும் இங்கிலீஷ் ஹாலிவுட் வரைக்கும் போயிடுச்சுப்பா. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். பாவம் அவங்க நேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சேர்ந்துன்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. ஆமாம், நடிகர் சங்கம் பண்ணது இமாலய தவறு. ஒரு என்கொயரி பண்ணிட்டு தான் சொல்லணும். ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் கேளுங்களே, அப்புறம் நான் பதில் சொல்ல வரேன். இப்போது சினிமாவில் ரேப் சீன் தான் என்ன? சினிமாவில் ரேப் சீன்னா என்ன? நிஜமா ரேப் பண்ணுறதா? ஒரு கொலை பண்ணுறான் ஒருத்தர் சினிமாவில்னா அதை இப்போ எல்லாமே ஹீரோவே பண்ணிக்கிறாங்க. விக்ரம் படத்தில் கமல் சார் பண்ணாரு, அன்னைக்கே சொன்னேன். அதெல்லாம் இருட்டடி பண்ணிட்டு சூர்யா பண்ணாரு, நல்லா கொலை பண்ற. நிஜமாவா கொலை பண்றாங்க? சினிமால ரேப் சீன்னா அவன் நிஜமா ரேப் பண்றதா? ஐயா முட்டாக்குங்களா, அறிவு கெட்ட கூமட்டைங்களா? உங்களுக்கு அறிவு வேணாம், சங்கங்களுக்கு அறிவு வேணாம், கேட்க வேணாம். யோக்கிய சிகாமணிகள் அங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. குறைஞ்ச வச்ச அறிவு வேணாமாப்பா? சினிமால ரேப் சீன்னா என்ன, எப்படி எடுப்பாங்க? மீரா ஜாஸ்மின் என் கூட அறிமுகமாகறாங்க. அப்படி தூக்கி கட்டில் போடுறேன் டம்முன்னு, ஐயோ அடிபட்டுச்சேப்பா அசிஸ்டன்ட் கூப்பிட்டு உடனே அந்த துணி விலகுது. துணியை பற்றிட்டு அம்மா மன்னிச்சுக்கோமா, கை பட்டுன்னா தப்பா எனக்கு இல்லைங்க இல்லைங்க சார் இல்லைங்க சார். அப்போ அந்த இதை ஸ்ப்ரே கொடுத்து அவங்க இடுப்பில் பாரு அடிபட்டு. இப்படி தான் நடக்கும் சினிமாவில் ரேப் சீன்னா. நிஜமாவே என்னமோ என்ன இது? நீங்கள் உங்கள் யோசிச்சுக்க விட்டனே, எனக்கு தமிழ்நாடே என் பக்கம் இருக்கு. இவ இந்த பூச்சாண்டிகளுக்கெல்லாம் பயப்படுவேன் நான் இல்லை. அம்மா குச்சிப்பு அம்மா இருக்காங்க, மகளிர் ஆணைய தலைவர். ஆணையம் இது என்ன ஆணையமோ பூனையமோ எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா வாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? என்ன நியாயமா இது? இது வந்து ஒரு மேட்ரா உங்களுக்கு தெரியாதா? நான் குரூப் டான்ஸர் 83லேருந்து குஷ்பு அம்மையார் அவர்களே, நீங்கள் வெங்கடேஷ் கூட கதாநாயகியா ஒல்லிக்கா பிச்சையா ஒல்லியாக இருந்தீங்க, அழகாக இருப்பீங்க, சின்ன வயசு. அப்போ நான் Annapoorna studio Salim master group dance அங்கே வந்திருக்கேன், எல்லாத்தையும் நான் பார்க்க வேண்டாம்.
யாரும் அந்த மாதிரி நடிகைகளெல்லாம் கலைஞர்களை இழுக்கா பேசுகிறவங்க இல்லை. எல்லாம் தெரிஞ்சாலும் நான் எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறேன். இதுதான் ஐயா நடிகர் சங்கம் செஞ்சது மாபெரும் தவறு. 4 மணி நேரத்தில் அவங்க கொடுத்த ரிலீஸ், ப்ரெஸ் ரிலீஸை வாபஸ் வாங்கிட்டு துறை ரீதியாக நடிப்பு ரீதியாக உங்கள் பைலாப்படி மன்சூர் அலிகானுக்கு கோரிக்கை அல்லது எக்ஸ்பிளனேஷன் பண்ணுங்கன்னு எனக்கு லெட்டர் அனுப்பணும். 21 நாள் அவகாசத்தில் லெட்டர் அனுப்பிச்சிங்கன்னா இப்போ கூப்பிட்டாலும் ஃபோன் பேசியாவது கூப்பிடணும். ஆனால் இது பாருங்க தம்பி, இது பாருங்க, இப்படி இப்படி நேற்றுலேருந்து அடிக்கிறேன். இல்லை தலைவர் நாசர் ஃபோன் எடுக்கல, விஷால் தலைவர் செயலாளரா, ஆமாம் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, அவர் ஃபோன் தானது பாட்டு ஓடுது, எடுக்க மாட்டேங்கிறார். கார்த்திக் ஒரு தடவை பேச்சு இல்லைண்ணே தப்பு எதாவது நடந்திருக்குன்னா இல்லை நான் பார்க்குறேன். பூச்சி முருகன் பூச்சி முருகன் அடித்தா இப்போ எடுக்க மாட்டேங்கிறார். மன்சூர் அலிகான்னா என்னை இழிச்ச வேணாம். mansoor ali khan என்ன உங்களுக்கு அனாதை பணமா தெரியும்னாடா? டேய், இதுதான் உங்களுக்கு சரியா எச்சரிக்கை. ஒழுங்கா நடங்க. நான் எந்திரிச்சேன்னா ஒரு பிரளயமே கிளம்பும். தமிழ்நாடு எம்பக்கம் நிற்கும். தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய இக்கட்டான நிலையில இருக்கேன். அரசியல் ரீதியான போராடுறதுக்காக ஆயத்தமாயிட்டு இருக்கேன். இதோட நிறுத்திக்கங்க. 4 மணி நேரத்தில் பிரஸ் ரிலீஸை வாபஸ் வாங்கிட்டு எனக்கு நோட்டீஸ் அனுப்புங்க, பதில் சொல்ல அவகாசம் கொடுங்க. அனைத்து நடவடிக்கையை ரத்து செய்கிறோம். நாங்கள் ஒரு எந்த விதமான நீக்கிற கிளாஸ் விஷயமா பேசலைன்னு சொல்லுவோம். இவ்வளோ பெரிய அமைப்பு, எவ்வளோ பெரிய எம்ஜிஆர் தலைவர் வச்சு பதவி வகிச்ச, சிவாஜி வகிச்ச மிகப்பெரிய இதில் உட்காந்துருக்கீங்க. அந்த கட்டடத்தை கடன் வாங்குறேன்னு இருக்கீங்க. அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு வரேன். நான் நடிகர் சங்கத்தை விமர்சிக்க வரல. இது எதிர்வினை. எதிர்வினை அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து முறைப்படி கேட்கணும். அவங்கவுங்க அவங்க இடத்துல வைங்க. எனக்காக மக்கள் பேசுவாங்க. ரேப் சீன் சினிமாவில் நிஜமா பண்றது எப்பா? சினிமாவில் ரேப் சீன் நிஜமா பண்ணுவாங்களா? கொலை பண்றாங்க சினிமாவில், அப்ப நிஜமா கொலை பண்ண கேட்கறதுக்கு பதில் கொலை பண்றது நிஜமா பண்றாங்களா?
கொலை நிஜமா பண்றது இல்ல சார், கொலை நிஜமா பண்றது இல்ல, ரேப் நிஜமா பண்றது இல்ல. ஆனா ஏன் குழந்தைகளை அதை பார்க்க கூடாதுன்னு சொல்றோம்?
கொலை பண்றது நிஜமா?
கொலை நிஜமா பண்றது இல்ல, ரேப் நிஜமா பண்றது இல்ல. ஆனா நம்ம குழந்தைங்களை பார்க்க வேணாம்னு சொல்றேன். உங்க நீங்க பேச்ச எல்லா குழந்தைங்களும் எல்லா வயசுக்காரவங்களும் பார்ப்பாங்க. அப்ப அது வந்து சரியா இருக்குமா அது பேசுறது?
தப்பா சொல்லலையே, தப்பா சொல்லலையே. அப்பா சொல்றாங்க, பாப்பா குழந்தைகளெல்லாம் அதை பார்க்குது. நான் இல்லையா செக்ஸியா கேவலமாக பேசியிருக்கேன். ஒரு நடிகைனா ஒரு அந்த காட்சிகளை காட்சியை பிடிச்சி பேசுறது சாதாரணமாக தான் பேசினேன். அவங்கள பாராட்டுறதுக்கு பேசினேன். இப்போ ஒரு நிமிஷம், ஏம்மா ஒரு செய்முறை விளக்கமாமா ஃபுல்லாக கொடுக்க முடியும்?
இப்படி கட்டில தூக்கி போடுறது பாராட்டா சார்?
நான் இப்பதாம்மா சொன்னேன். மீரா ஜாஸ்மின் முத முத என் கூட நடிக்கிறாங்க, புது பொண்ணு. அம்மா நீ பயப்படாதம்மா, இங்கே பாரு, நான் நகை நீங்கள்லாம் இவ்வளோ நீளம் வச்சுருப்பீங்க, வரல காட்டுங்க. நான் நகை வைக்க முடியாது. ஏன்னா திடீர்னு ஷூட்டிங் கூப்பிடுவாங்க, ஃபைட் பண்ணணும், புரியுதுங்களா? எப்போ நகை எவ்வளோதான் வச்சுருப்பேன். நகை நகம் பட்டுருச்சாம்மா, நான் இங்கே பாரும்மா பார்க்குறேன்னு அசிஸ்டண்ட்டை தூக்கி இப்படி தூக்குறம்மா. அவர் லோகிததாஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பார். பத்தாது, இன்னும் இன்னும் மேலே தூக்கி மனுஷன் அப்படிங்கிறாங்க. ஓகேம்மா, பெட்டெல்லாம் நல்லா இருக்கா, அப்போ இன்னொரு பெட்டு போடு, அது மேலே ஒரு போர்வை போடு, இதெல்லாம் பார்த்து சேஃப் கார்ட் பண்ணி தான் நான் நடிப்பேன். கூட நடித்த எல்லா நடிகைக்கும் தெரியும். அந்த மாதிரி எல்லாரு கூடயும். அதுதான் நீங்கள் தப்பா இந்த இடத்துல நான் இன்னொன்று சொல்லுவேன். ரோஜா மேடம் இப்போ மினிஸ்டர் ஆகிட்டாங்க. நன்றி.
Okay sir, okay, thank you sir.
Bye everybody.
சரி, நீங்க இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் த்ரிஷா தொடர்பு கொண்டு பேசுனீங்களா சார்?
Bye bye. போப்பா. தவ சுபநாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாயே ஜாயே ஜய காதா ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஜய.
சார், தேசிய கீதத்தை வந்து எப்படியா சார் பாடுவீங்க? தேசிய கீதத்தை நின்னு நின்னு
மோகன்ராஜ் நாகராஜ் மரியாதைக்குரிய மோடியின்
சார், மோடிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது சார். சரிங்களா? பிஜேபி காங்கிரஸ் கிடையாது. ஒரு mansoor ali khan, ஒரு பெயர் வாய்ந்த mansoor ali khan தான் நடிகர் சார்.
அண்ணே, நீ யாரு
இல்ல சார்,
என்ன தள்ளாதீங்க.
இத வீடியோ எடுத்திருக்காங்கல்ல, போட்டுருங்க,
அவ்வளவுதான்.
சொல்லு, ஹெட்டிங்ல போடு.
சார், நாங்க என்ன கேட்கணும்னா விளக்கம் தான் சார் கேட்கணும்.
என்ன நாய் உன்னை மதிக்காதுன்னு தெரியும்.
லாஸ்ட் டைம் ஒரு பாட்டு பாடுனீங்கல்ல,
ஏ பதில் சொல்ல விடுங்கப்பா. எந்திரிச்சு நின்னு தேசிய கீதம் பாடுறேன், கையில ஜெயகன்னு சொல்றேன், நான் நடிகை, நான் நின்னுகிட்டு தேசிய கீதம் பாடுறேன், அவமானப்படுத்தேன்னு சொல்றேன்.
ஆமா சார், கையை சார்.
தாய் தூங்குடா
சார், ஒரு ஆக்ஷன் இப்ப நீங்க ஒரு ஆக்ஷன் வில்லன் தான் சார், அதுக்காக இப்படி பண்ணலாமா சார்?
பைத்தியக்காரன்.
சார், பைத்தியக்காரன் சொல்லக்கூடாது சார்.
ஏண்டா அது போடுற பைத்தியக்காரனா கிட்ட எதுக்கு எதுக்கு
ஆமா சார், ஆமா சார், சொல்லுங்க.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு
நீ என்ன பிரச்சனை பண்ற?
பிரச்சனை பண்ணல, நான் என்ன கேக்குறேன்?
ஏ தேசிய கீதத்தை நின்னுதான் பாடுறேன்.
ஆமா, கை தூக்கி சார் பண்ணீங்க.
ஒரு இஷ்யூ வந்துச்சு, அதுக்காக பேசாம இருக்கீங்க.
பைத்தியக்காரனா ஜெயகே ஜெயகேன்னு கை தூக்க கூடாதா?
திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணாதீங்க.
ஏன் நாட்டை நான் மதிக்க கூடாதா? ஏப்பா என்ன?
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதோடு முடிச்சிடணும். அதை விட்டு புதுசாக சில சர்ச்சைகளுக்கு அடித்தளம் போட்டுறக்கூடாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம தனியாக ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுறதெல்லாம் வேறு. பட் பொது வெளியில் மைக்குன்ற ஒரு விஷயம் இருக்கிறப்ப பேசும்போது மைண்டில் இருக்க வார்த்தைகள் ஒன்று எடிட் பண்ணி பேசணும், சென்சார் பண்ணி பேசணும். அப்படி பேசாததோட விளைவு தான் இந்த மனுஷன் ஒரு தடவை கொண்டு வந்து விட்டுருக்குன்னு தெரியுது. இன்னொன்று என்னன்னா, இவர் இவ்வளோ வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒருத்தர். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க நடிகர், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாரை பற்றியும் தெரியும். குறிப்பாக வெளியே வராத பல விஷயங்களை பற்றி அந்த மனுஷனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவரை எதிர்த்து நாம எதனா பதிவு போட போயிட்டு கடைசியில் ஓ வண்டவாளம் என்னன்னு தெரியும் ஏத்திரவா அப்படின்ட்டு இவர் தான் சொல்ல போயிட்டாருன்னா அந்த நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனை ஆயிடுமோ என்னவோ. அதனாலே பல பேர் இதற்கு கருத்து தெரிவிக்கல தாங்க தோணுது. ஆனால் அந்த ஒரு குறைய நடிகர் சங்கம் இப்போ பூர்த்தி பண்ணியிருக்கு. பார்க்கலாம் இந்த விவகாரம் எங்கே போய் முடிய போகுதுன்னு. இவர் கேட்கறது எனக்கு எதிராக விட்டாங்களா கண்டனம் இருக்க, அதை வாபஸ் பண்ண சொல்லுங்க, அதுக்கு இவ்வளோ கெடுன்னு சொல்லியிருக்காப்புல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.